அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 161 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணோம்னா 434. இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 347. மூணாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி 2 டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 947 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 994 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 994 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 941 318. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 287. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 287 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 271 789. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 789 நோட் பண்ணிக்கிறோம். 789. ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 287. எட்டாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 287 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 271 789. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 789 நோட் பண்ணிக்கிறோம். 789. அடுத்து பார்த்தீங்கன்னா 503 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 476 341. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 341 நோட் பண்ணிக்கிறோம். 341. அடுத்து பார்த்தீங்கன்னா 899 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 851 353. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 853 நோட் பண்ணிக்கிறோம். 853. அடுத்து பார்த்தீங்கன்னா 169 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 160 043. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 043 நோட் பண்ணிக்கிறோம். 043. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 654. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 654 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 619 338. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம் 035. அடுத்த வின்னிங் நம்பர் மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 035 பெருக்கல் 947 நான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 331 45. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 811. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 811 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 768 017. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 017 நோட் பண்ணிக்கிறோம். 017. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 784. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 784 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 742 448. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 448 நோட் பண்ணிக்கிறோம். 448. அடுத்தது பார்த்தீங்கன்னா 526 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 526 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 498 122. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 122 நோட் பண்ணிக்கிறோம். 122. அடுத்து பார்த்தீங்கன்னா 065 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 605 55. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 555 நோட் பண்ணிக்கிறோம். 555. அடுத்து பார்த்தீங்கன்னா 229 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 216 863. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 863 நோட் பண்ணிக்கிறோம். 863. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 161. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 161 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 161 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 152 467. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம். 467. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 347. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 347 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 347 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 328 609. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 609 நோட் பண்ணிக்கிறோம். 609. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 8/12/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 9ஆம் தேதி வின் 799வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டு இன்னி ஒரு நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். 3ஆம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுக்குறாங்க. 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 19 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு மாதத்தில் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 4ஆம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும்.
அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பியிருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பியிருக்குது நண்பா. ஆறாம் நம்பர் சி பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 27 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சுன்னு 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி போர்டு 24 நாள் ஆச்சு நண்பா. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 15 நாள் ஆச்சு நண்பா. மாதம் 14 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 76 நாள் ஆயிடுச்சு நண்பா. அதாவது 1.5 மாதம் தான் அனுப்பிட்டு இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா நண்பா 80 நாள் ஆயிரும் நண்பா. 0 சி போர்டில் வந்து இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். அதாவது 3 4 7 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர்கள் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் 3 டிஜிட்டுமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, 30 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் இது 21 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க 4ஆம் நம்பர் பி போர்டில். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் 12 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 3 4 7 இந்த மூணுமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுக்குறாங்க. நம்ம இப்போ 2 மெத்தட் முறை கொடுத்துட்டு வரோம். பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தடும் பாஸ் ஆகிருக்கு, பெருக்கல் முறை மெத்தடும் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி 2 மெத்தடுமே பாஸ் ஆகிருக்கு. நீங்கள் 2 மெத்தடுமே யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் 0, சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் 0. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.